அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பழனிக்கு பக்கத்தில் ஒரு எழுபத்தஞ்சு ஏக்கர் தோப்பு பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறோங்க. ரோட் பேஸில் நல்ல ஒரு கிலோமீட்டர் ரோட் பேஸில் ஊர் ஒட்டின மாதிரியே வந்துடுங்க. இதில் அறுபத்தஞ்சு ஏக்கர் தோப்புங்க, பத்து ஏக்கர் எம்டி லேண்டு, ஒரு சின்ன ஆர்சி வீடும் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பத்து பதினோரு வயசு மரம்ங்க. நாலு கிணறு நாலு சர்வீஸ் இருக்குதுங்க. போர்வெல் நாலு இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸில் இருக்குதுங்க. இப்போ எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க. உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் வருங்க. இல்லை ரோட் பேஸில் வில்லேஜ் தோட்டம் மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல அளவான வயசு மரம், நல்ல காப்பில் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இன்னொரு நம்பர் வந்து double nine six five four eight nine four nine ஜீரோங்க. ஃபுல்லாக ஃபென்சிங்க. நன்றி, வணக்கம்.